இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வீடுகளில் வாடகைக்கு குடியிருப்பவர்களை வெளியேற்ற உரிமையாளர்கள் தந்திரமாக செயல்படுவதாக வாடகை வீடுகளில் குடியிருப்போர் கூட்டமைப்பு தெரிவிப்பு. வடக்கு மாகாண மக்களின் எதிர்ப்பு, சட்டசபை உறுப்பினர்களின் அழுத்தத்தை தொடர்ந்து நில உரிமை வர்த்தமானியை திரும்பப் பெற்ற இலங்கை அரசு. ரஷ்யா மீது உக்ரைன் தீவிர தாக்குதல்களை முன்னெடுப்பதற்கான கட்டுப்பாடுகளை நீக்கிய மேற்கத்திய நாடுகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வைத்து ஏ ஐ மூலம் கோடிக்கணக்கில் மோசடி செய்த இந்திய இளைஞர்கள். உலக நாடுகளிடையே நிலவும் போர் மற்றும் முரண்பாடுகள் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு தொடரும் என பிரித்தானிய மத்திய அமைச்சரவை செயலாளர் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வாடகை வீடுகளில் குடியிருப்போர் எதிர்கொள்ளும் ஒரு பெரிய சிக்கலை வாடகை வீடுகளில் குடியிருப்போர் கூட்டமைப்பு வெளிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வீட்டு உரிமையாளர்கள் நீண்ட காலமாக குறைந்த வாடகைக்கு வாழ்ந்து வரும் குடியிருப்போரை வீட்டை காலி செய்ய மற்றும் அதே வீட்டை அதிக வாடகைக்கு விடும் நடவடிக்கையை தந்திரமாக மேற்கொள்கிறார்கள் என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்காக வீடு புதுப்பிக்கப்பட இருக்கிறது என்ற பெயரில் குடியிருப்போரிடம் இடம் காலி செய்யுமாறு சொல்லப்படுகிறதாம். ஆனால் உண்மையில் அந்த வீடு புதுப்பிக்கப்பட்ட பிறகு அதிக வாடகைக்கு வேறு குடியிருப்போர்க்கு கொடுக்கப்படுகிறது. சூரிச்சில் மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினான்காயிரம் வீட்டு ஒப்பந்தங்கள் இவ்வாறு புதுப்பிப்பு காரணமாக ரத்து செய்யப்படுவதாக வாடகை வீடுகளில் குடியிருப்போர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் சட்டம் குறைந்தபட்ச அளவில் கூட குடியிருப்போருக்கு மாற்று வீடு அளிக்க வேண்டும் என்று கூறினாலும் பெரும்பாலான உரிமையாளர்கள் இதை பின்பற்றவில்லை என்றும் கூட்டமைப்பு தெரிவிக்கிறது. வடக்கு மாகாணத்தில் நில உரிமையை பற்றிய முக்கியமான மாற்றம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை தற்போது அரசாங்கத்தால் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி விவசாயம், கால்நடை, நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நில உரிமை தீர்வுத் துறையால் வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தின் பல கிராமங்களில் உள்ள நிலங்களை சுவீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அந்த வர்த்தமானியின் அடிப்படையில் சுமார் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் நிலம் அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவரப்படவுள்ளதாக திட்டமிடப்பட்டது. ஆனால் இந்த நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலங்களை உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதாக பொதுமக்களுக்கு உறுதியளித்த நிலையில் இத்தகைய நில சுவீகரிப்பு முயற்சி அவர்களை ஏமாற்றுவதற்குச் சமமானது எனக் கண்டித்தனர். இந்நிலையில் மக்கள் எதிர்ப்பு, சட்டசபை உறுப்பினர்களின் அழுத்தம் ஆகியவற்றின் விளைவாக குறித்த வர்த்தமானியை அரசு தற்போது திரும்பப் பெற்றுள்ளது.
ஜெர்மனியின் புதிய சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பால் உக்ரைன் ரஷ்யா மோதல் மேலும் தீவிரமடையக்கூடும் என்பதற்கான சூழல் உருவாகியுள்ளது. மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக பிரித்தானியா, பிரான்ஸ், அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை உக்ரைன் இனி எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ரஷ்யா மீது பயன்படுத்தலாம் என ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் கூறியுள்ளார். இதுவரை உக்ரைன் மேற்கத்திய ஆயுதங்களை பெரும்பாலும் தனது நிலப்பரப்புக்குள்ளேயே ரஷ்ய படைகளுக்கு எதிராகவே பயன்படுத்திக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அந்த ஆயுதங்களை நேரடியாக ரஷ்யாவின் உள்ளக இராணுவ மையங்களை தாக்கவும் பயன்படுத்தலாம் என்கிற வகையில் கட்டுப்பாடுகள் நீக்கப்படுகின்றன. ரஷ்யா இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்த்துள்ளது. இது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இது தற்போதைய பதற்றத்திற்கு அரசியல் தீர்வு காணும் முயற்சிகளை பாதிக்கும் என ரஷ்ய அதிபர் அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் நாட்களில் யுத்த வரம்புகள் மீறப்படும் அபாயம் இருப்பதாகவே பல தரப்பினர் கவலை வெளியிட்டு வருகின்றனர். தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் அபிவிருத்தியடைந்தாலும் அதனை தவறாக பயன்படுத்தி பொதுமக்களை ஏமாற்றும் முயற்சிகளும் அதே வேகத்தில் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இந்தியாவிலுள்ள கர்நாடகாவில் சைபர் குற்றவாளிகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வைத்து மோசடி செய்யும் வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஹோட்டலில் முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பது போல அவரது முகத்தை பயன்படுத்தி போலியான வீடியோ உருவாக்கப்பட்டது. அந்த வீடியோவில் ட்ரம்ப் ரெண்டல் எனும் செயலியை டவுன்லோட் செய்யுமாறு பேசுவதைப் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியை பயன்படுத்தி பணம் விரைவில் இரட்டிப்பாகும் என்றும் வீட்டில் இருந்தபடியே வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவ்வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பலர் அந்த செயலியை பதிவிறக்கம் செய்து அவர்கள் கூறியவாறு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி கணக்குகளைத் தொடங்கினர். ஆரம்பத்தில் நிறுவன விவரங்களை எழுதுவது போன்ற எளிய வேலைகளுக்காக முப்பது முதல் முன்னூறு ரூபாய் வரை சன்மானமாக வழங்கப்பட்டது. இதனை நம்பிய பலர் லட்சக்கணக்கில் முதலீடு செய்தனர். முதலில் இவ்வாறு பணம் வந்த பிறகு சில நாட்களின் பின்னர் பணம் வருவது நின்றது. ஹாவேரி மாவட்டத்தில் மட்டும் பதினைந்து பேர் இந்த மோசடியில் சிக்கியுள்ள நிலையில் மொத்தம் இருநூறு பேரிடம் இரண்டு கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட தொகை இழக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து இது தொடர்பான விசாரணையை தீவிரமாக நடத்தி வருகின்றனர். உலக நாடுகளுக்கிடையேயான போர் மற்றும் முரண்பாடுகள் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு தொடரும் என்பதே எதிர்பார்ப்பு என பிரித்தானியாவின் முன்னாள் மத்திய அமைச்சரவை செயலாளர் சைமன் கேஸ் தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பரில் தனது பதவியிலிருந்து விலகிய அவர் the times நாளிதழுக்கு அளித்த முக்கியமான நேர்காணலில் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டார். உலகம் தற்போது ஒரு நிலையான கோல்ட் வார் நிலைக்கு மாறிவிட்டதாகவும் பாதுகாப்பு தரங்களை மேம்படுத்துவதற்கான கடுமையான நடவடிக்கைகள் அவசியம் என அவர் வலியுறுத்தினார். குறிப்பாக அணுகுண்டு பாதுகாப்பு தொடர்பாக ட்ரைடன்ட் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு மாற்றாக நிலம் மற்றும் ஜெட் விமானங்களில் இருந்து ஏவக்கூடிய அணுகுண்டு அமைப்புகளை பரிசீலிக்க பிரித்தானிய அரசு தயாராக இருக்க வேண்டும் என்றார். மேற்கத்திய நாடுகள் பாதுகாப்பு நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கான தயாரிப்பில் தாமதிக்கக்கூடாது என்றும், பிரித்தானியா தனது பாதுகாப்பு செலவுகளை உடனடியாக மூன்று சதவிகிதமாக உயர்த்த வேண்டும் என்றும் சைமன் கேஸ் வலியுறுத்தினார். தற்போது பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழுக்குள் பாதுகாப்பு செலவுகளை இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தும் திட்டத்தில் உள்ளது. மேலும் அடுத்து வரும் நாடாளுமன்ற காலப்பகுதியில் இந்த அளவை மூன்று சதவிகிதமாக உயர்த்துவதாக பிரித்தானிய அரசு உறுதி தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.